பல்லடம் மின் பொறியாளர் அலுவலகத்தில் திடீர் விஜிலென்ஸ் ரெய்டு, உதவி செயற்பொறியாளர் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அண்ணா நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் தற்பொழுது லஞ்ச ஒழிப்பு ஆய்வாளர் சசிலேகா தலைமையில் ஆறு பேர் கொண்ட குழு தற்பொழுது ரெய்டு நடத்தி வந்தனர். இந்த நிலையில் அண்ணா நகர் பகுதியில் வசிக்கும் பைஜ் அகமது என்பவரது இல்லத்தில் மின் இணைப்பு பெறுவதற்கு ஐந்தாயிரம் ரூபாய் உதவி மின் பொறியாளர்களுக்கு லஞ்சமாக கொடுக்கும்போது ரசாயனம் தடவிய நோட்டுகளை அலுவலகத்திற்குள்ளேயே கொடுத்ததால் கையும் காலுமாக சிக்கிக் கொண்டனர். பல்லடம் நகர உதவி மின் பொறியாளர் சுரேஷ் பாபு தற்பொழுது அவரை கைது செய்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் சசிலேகா தலைமையிலான ஆறு பேர் கொண்ட போலீசார் அலுவலகத்திற்கு உள்ளே வைத்து மேலும் விசாரணை நடத்தி வந்தனர். தற்பொழுது அவரை சிறையில் அடைக்க உள்ளதாகவும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் தகவல்கள் தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.